பெரும்பாலும் லேடிஸ் எல்லாம் உங்களை பார்த்த உடனே ராக்கி கட்டிடுவாங்க.
ஆமாம்.
இந்த உலகத்தில் ஒரு பெண்ணுக்கு ஏமாற்றம் நடந்தது.
யாருக்குங்க?
அதான் எங்கள் தங்கச்சிக்கு, உங்கள் வைஃப். எப்படி நடந்தது? அவங்க ராக்கி கட்டாமல் எப்படி அவங்க கிட்ட எப்படி போனீங்க? உங்களை எப்படி காதலிச்சாங்க? லவ் மேரேஜ்னு தெரியும்.
இப்போ கண்டதும் காதல் தான் எல்லாருக்கும்.
எப்படி அந்த சம்பவம் எப்படி நடந்தது?
அதாவது ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு போன உடனே அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது.
ம் ஆ
பிடிச்சின்னு எடுத்த உடனே இதே தான், என்னை இழுத்து இழுத்து இங்கு சென்றாய் உன் சிரிக்கும் விழிகளால் மாதிரி தான்.
ம் ஓகே.
அது வந்து சிலதெல்லாம் திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது. யாராக இருந்தாலும்
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்கள் சந்திச்சது உண்டா?
இல்லை இல்லை ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து அதான் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணேன்.
ஃபஸ்ட்டு மெட்.
அதான் அந்த ஃபங்க்ஷனை மீட் பண்ணும்போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்தது.
எந்த பாடல்? எந்த பாடல்?
ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவே.
ஓர் ஆயிரம் நிலவேவா.